Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, பசங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. ஸ்நாக்ஸ் ஒன்றுமே இல்லை. சரி என்ன செய்யலான்னு யோசிச்சு பார்த்துட்டு பச்சரிசி இருந்துச்சுங்க. அதை மத்தியானம் சாப்பிட்டு படுக்க போகிறப்ப ஊற வச்சுட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கண்டிப்பாக அந்த பச்சரிசி ஊறியே ஆகணும். அப்போ தான் அந்த ரெசிபி செய்ய முடியும். ஊற வச்ச பச்சரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலான்னு சேர்த்திட்டு இருக்கேங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக அந்த பச்சரிசி ஊறணும். ஓகேவா? ஊறின பச்சரிசியை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு அரைக்கிறதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் அரைக்க வேணாம். நார்மலாக நம்ம அரிசி அரைக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். ஓகேவா? மிக்சி ஜார் மூடியை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. ஓகேவா? அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நான் அரைச்சிருக்கேன் பாருங்கள் இந்த பக்குவத்துக்கு. பச்சரிசி தானே, நல்லா வேறு ஊறிச்சு. மத்தியானம் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறப்ப வச்சது, தூங்கி எழுந்திரிச்சு வந்து செஞ்சிட்ருக்கேன். இன்னொரு பவுலில் அதுக்கு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சம் வெல்லம் கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். பாவு காய்ச்ச வேணாம். வெல்லத்தை வந்து ஜஸ்ட்டு கரைக்க போகிறோம், அவ்வளோதான். கரைஞ்சிருச்சு பாருங்கள். நம்மளுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தான் பச்சரிசி மாவில் வந்து வெல்லத்தை சேர்த்துக்க போகிறோம். அதனால் அதுக்கு அளவுகள்லாம் கிடையாது. நம்ம தேவையானதை ஊற்றிட்டு லைட்டாக டேஸ்ட்டு பண்ணிவிட்டு இனிப்பு போதும் அப்படின்னா வெல்லத்தை நிப்பாட்டிக்கலாம். ஓகேவா? அந்த பச்சரிசி மாவோட அதை நல்லா கரைச்சிக்கலாம் போட்டு வெள்ளை கரைசலையும். ஓகே, இந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா பச்சரிசி மாவு வேகணும்ல, அதனால் கொஞ்சம் அது மாதிரி இருந்தால் தான் நல்லது. இப்போ அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். நான் குக்கரை வச்சுட்டேன். ஓகே, குக்கரை வச்சுட்டு நெய் தேவையான பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்துக்கலாம். நான் பட்டர் இல்லை, அதனால் நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் நல்லா கட்டியாக இருந்துச்சா நல்லா கரையட்டுன்னு கரைச்சி விட்டுட்டு தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் நல்லா முத்தின தேங்காவாக இருந்தாலும் சரி, பிஞ்சு தேங்காவாக இருந்தாலும் சரி, நல்லா பல்லு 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 பல்லாக இது மாதிரி சில்லு போட்டு வச்சுக்கணும், குட்டி குட்டி குட்டியாக. ஓகேவா? இது எதுக்குன்னா அந்த இதை நம்ம சாப்பிடும்போது தேங்காய் வந்து சாப்பிடும்போது செம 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 டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவும் சேர்க்காதீங்க, தேங்காய் மட்டும்தான் சேர்க்கணும். இந்த பாதாம் முந்திரி அதெல்லாம் சேர்க்க வேணாம். நெய்யிலே நல்லா வறுத்தாச்சு. ஒரே ஒரு ஏலக்காய் வாசனைக்கு நசுக்கி போட்டாச்சு. பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, ஆனால் அது போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்குமேனு போட்டாச்சு. ஏன்னா இப்படி பச்சரிசி மாவில் வாடை அடிக்க மட்டும் ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு செவந்தா போதும் தேங்காய். ஓகேவா? இப்போ நம்ம அரை கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் வெல்லம் பச்சரிசி மாவுலாம் அப்படியே அந்த குக்கரில் தூக்கி ஊற்றி தேங்காய் போட்டு கிண்டெல்லாம் கூடாது. விசில் மட்டும் போடாமல் மூடி போட்டு அஞ்சே அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சுருங்க அடுப்பை. அஞ்சு நிமிஷம் போதும். ஓகே, எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், மாவு வெந்திருக்கா வெள்ளையான்னு தெரியும். சப்போஸ் வேகாமல் இருந்தால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கலாம், சிம்லேயே வச்சுருங்க. சரியா? விசில் மட்டும் போடக்கூடாது. இப்போ நான் வெந்திருக்கான்னு கத்தியை வச்சு பார்க்குறேன். ஓகே, கத்தியில் மாவு ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். சுற்றி கத கத கதன்னு நெய்யெல்லாம் கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க, மாவு ஒட்டவே இல்லை. அப்போ இவங்க வெந்துட்டாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்ல சூடு ஆறிடணும் குக்கர் கொஞ்சம் நல்லா சூடு ஆறினதுக்கப்புறம் கத்தியை வச்சு சுற்றி எடுத்து கொடுத்தா தூக்கிக்கிட்டு வருது பாருங்க. அது அப்படியே லாப்பாக அப்படியே தூக்குது பாருங்க. ஓகேவா? அந்த பாருங்க. அதனால் நல்லா ஆறட்டும். இப்போ ஆறுனதுக்கப்புறம் ஒரு தட்டை வச்சு அந்த குக்கரை அப்படியே அதில் டபக்குன்னு கவுத்தரலாம். ஓகேவா? அடி பிடிக்காது, எதுவுமே பண்ணாது. நீங்கள் பயப்படாமல் செய்யுங்க. ஓகே, சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்றதுக்கு செம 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 டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிள்ளைங்களாம் நல்லா இருந்துச்சு. பாப்பா எப்படிம்மா அது செஞ்சீங்கன்னு வேறு கேட்டுச்சு என்கிட்ட. இங்கே பாருங்கள், கேக்கு மாதிரி இருக்குல்ல, ஆனால் அது கேக்கு இல்லை, கேரளா ஸ்பெஷல். ஓகேவா? எப்படி எப்படி சாஃப்டாக அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். மின் பக்கத்தை திருப்பியாச்சு. எங்கே பாருங்கள், வாவ் சூப்பரில். ஃபஸ்ட்டு ட்ரிப்பு செய்யும்போதே சூப்பராக செஞ்சுட்டேன்ல. அப்படியே கேக்கு மாதிரி கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தேன். எல்லோரும் சாப்பிட்டுட்டு எதில் செஞ்சீங்க எதில் செஞ்சீங்க அது என்ன கேக்கா அப்படின்னு கேட்டாங்க. இவ்வளோ சாஃப்டாக இருக்கே அப்படின்னு அமுக்கி பார்த்தா அப்படியே புஸ் புசுன்னு அமுகுதுங்க. இதே மாதிரி நீங்களும் பச்சரிசி மாவு.